ஒரு பட்டிமன்றம் நடந்தது. நான் யோகா சொல்லிக் கொடுக்க தான் போனேன் ஒரு காலேஜுக்கு. போயிட்டு இருக்கும்போது அந்த ப்ரோக்ராம் முடியல, ஒரு சும்மா காலேஜுக்குள்ள வச்சிருக்காங்க பட்டிமன்றம். அப்போ அதுல என்னன்னா, ஆணுக்கு பெண் எதிரியா, பெண்ணுக்கு ஆண் எதிரியா, அதான் பட்டிமன்றம். அப்போ நான் நடுவரா ஒரு ஆள் உட்கார்ந்துருந்தாரு. அவருக்கு போர் அடிச்சு எந்திரிச்சு ஓடுறதுக்கு ரெடியா இருந்திருக்காரு நினைக்கிறேன். நான் போன உடனே, சார் வாங்க நல்லா இருக்கீங்களா, வாழ்க வளமுடன் ரொம்ப விசாரிச்சார். என்னடா ரொம்ப விசாரிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, சார் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க சார், இந்த கடைசி தீர்ப்பை நீங்க சொல்லிருங்க, நான் போறேன், ஒரு அவசர வேலை இருக்குன்னு ஓடிட்டேன். அந்த அளவுக்கு அது நடந்திருக்கா இருக்கும் பட்டிமன்றம். அப்புறம் நானும் உட்காந்துட்டு முழிச்சுட்டே தான் இருந்தேன். அப்போ அந்த இது வந்துருச்சு. நான் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் தான் உட்காந்துருந்தேன். அப்போ தீர்ப்பு சொல்லணுமே. அப்போ நான் சொன்னேன், ஆணுக்கு பெண் எதிரியா பெண்ணுக்கு ஆண் எதிரியான்னு எனக்கு சரியா, அது ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் எதிரி மாதிரி தான் செயல்படுறாங்க. பட் அது உண்மையான எதிர்நிலை கிடையாது. ஏன்னா அது ஒரு அட்ராக்ஷன் ஏரியா. எப்போ ஒரு மலர் மலருதோ வண்டு வந்து மலரை நோக்கி வரும். ஆண் பெண்ணுக்கு ஈக்குவலண்ட் அட்ராக்ஷன் வேற இருக்கதான் செய்யுது, எதிர் பாலின கவர்ச்சி இருக்கதான் செய்யுது. அங்க வரதெல்லாம் எதிர்த்தன்மைகள்லாம் கிடையாது. அது ஒரு அட்ராக்டிவ் ஆப்போசிட் செக்ஸ் அப்படித்தானே வச்சுக்கலாமே தவிர எதிர் வினைத்தன்மை வந்து அதுல கிடையாது ஆணுக்கும் பெண்ணுக்கும். இயற்கையினுடைய படைப்பே அப்படிதான். அப்போ பெண்ணுக்கு யார் எதிரி ஆணுக்கு யார் எதிரி அப்படின்னு பார்த்தா, நான் கடைசி சொன்னேன், இன்னும் பிரச்சனை வராதுன்னு நினைச்சுதான் சொன்னேன். எனக்கு என்னமோ பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் எதிரின்னு தீர்ப்பு சொல்ல முடியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லலாம், பெண்ணுக்கு பெண் தான் எதிரியா இருக்காங்க, இதுதான் என் தீர்ப்பு அப்படின்னு நான் சொன்னேன். இதையும் இந்த நாள்ல நீங்க நினைச்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு நான் இதை திருப்பி விளக்க விரும்பல. அப்போ பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு ஆண்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்குதோ அதே போல இளம் வயது பெண்கள் முன்னேற்றத்திற்கு, பெண் குழந்தைகள் முன்னேற்றத்திற்கு பெண்களின் பங்கு அதே அளவுக்கு இருக்கு.